அனைவருக்கும் வணக்கம். Best low budget Bala Cars Bala பேசுகிறோம். நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா சுமோ ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டு ஓனர், இருபத்தி ஏழு வரைக்கும் எஃப்சி கரண்ட்ல இருக்கிற வண்டி, ஒரு சூப்பரான வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம காஞ்சிபுரம் கஸ்டமர், நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான். அண்ணன் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சூப்பரான வண்டி எடுத்துட்டாரு. அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றுத்திறனாளி தான். அண்ணன் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனிஸ் எடுக்கிறாரு ஒரு ஃபேமிலி கோசம். ஏன்னா கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வரதுக்கு கஸ்டமர்கிட்ட டேரெக்டாக பேசி எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு அண்ணனே டேரெக்டாக பேசினார். கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று இருபத்தஞ்சு ஒன்று இருபதுலாம் சொல்லியிருந்தாங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு எடுத்து கொடுத்துறேன் சார். புது சீட் கவரு, புது பேட்டரி, டைனாமோலேருந்து எல்லாமே பர்ஃபெக்டாக ரெடி பண்ணி ஆரனு ஹெட்லைட்லாம் சூப்பராக கஸ்டமரு சூப்பராக பண்ணி வச்சிருந்தாரு. இந்த வண்டி சோல்ட் அவுட் ஆச்சு. ஏன்னா இந்த வண்டி ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கெல்லாம் கேட்டாங்க. அன்னைக்கு கஸ்டமர் கொடுக்கல. அண்ணனே கஸ்டமர்கிட்ட டைரெக்டாக பேசி வெறும் ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு எஃப்சி லைவ்ல இருக்கிற வண்டி எடுத்துட்டாரு. அவனுடைய கமெண்ட் கேளுங்களா.
அனைவருக்கும் வணக்கம். நான் சோமசேகர், காஞ்சிபுரத்துலேருந்து வரேங்க. இதே ஆற்காடில் நிறைய கன்சல்டிங்கில் போய் நான் வண்டி பார்த்தோம். நானும் என் நண்பர் வந்திருக்கோம், ஏகாம்பரம்னு சொல்லிட்டு. நாங்கள் ரெண்டு பேரும் நிறைய கன்சல்டிங் போய் பார்த்தோம். ஆனால் இதோட எஃப்சி இன்சூரன்ஸ் எதுவுமே இல்லாத வண்டி, கரண்ட் இல்லாத வண்டியை, கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கிற வண்டியை ரொம்ப ஹையாக சொன்னாங்க. நாங்கள் இங்கே பாலாண்ணா வந்தோம், நேற்று வந்தோம். நேற்று எனக்கு ஒரு அமௌண்ட் செட் ஆகலை. ஆனால் யாருக்கும் கொடுத்துடாதீங்க, நான் எப்படியாவது அமௌண்ட் ரெடி பண்ணி வந்து எடுத்து போகிறேன் அப்படின்னு சொல்லி அண்ணன்கிட்ட சொல்லிட்டு போனேன். இன்னைக்கு வந்தோம், நல்ல முறையில் பேசி எடுத்து கொடுத்தாரு. வண்டி அருமையாக இருக்குது சார். வண்டி அதெல்லாம் ஒரு ஒரு சில வேலை இருக்க தான் செய்யும். செகண்ட் ஹேண்ட் வண்டினா ஒரு சில வேலை இருக்க தான் செய்யும். ஆனாலுமே எனக்கு மனசு திருப்தி தான். இன்ஜின் நல்லா இருக்கு, சஸ்பென்ஷன் டயர் எல்லாம் நல்லா இருக்கு, பாடி அவுட்லைன் ரொம்ப தெளிவாக இருக்கு, புது சீட் கவர் போட்டிருக்காங்க. என்னோ நான் வணங்குற ஈசன் தான் எனக்கு பக்கத்துல நின்று எனக்கு அண்ணன் மூலியமா எடுத்து கொடுத்தாரு. எனக்கு நான் வீடியோல நிறைய பார்ப்பேன் இவர் அண்ணனை பார்க்க முடியாது, மன்னிக்கணும், நான் ஒரு மாற்றுத்திறனாளி, பார்வை தெரியாததுனால அண்ணனுடைய வாய்ஸ் தான் கேட்பேன். அது எனக்கு ரொம்ப திருப்தி. அண்ணன் நல்ல முறையில பேசி நல்ல முறையா நல்ல வண்டியை எடுத்து கொடுத்துருக்காரு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சியோட இந்த வண்டி நான் இன்னைக்கு எங்க வீட்டுக்கு எடுத்து போறேங்க.
சார் இந்த வண்டி நம்ம காஞ்சிபுரம் கஸ்டமருக்கு எடுத்து கொடுத்துட்டோம். அண்ணனுக்கு நான் சொல்லிட்டேன், கமிஷனோட வேண்டாம், நீங்கள் எடுத்துன்னு போனான்னு சொல்லி கஸ்டமர்கிட்ட எவ்வளோ கம்மி பண்ணி வாங்கி தரணும் வாங்கி கொடுத்தோம் சார். ஏன்னா ஒரு சூப்பரான வண்டி, ஒரு பத்து பேர் போகிற ஃபேமிலிக்கு எஃப்சி லைவ்ல இருக்கிற இந்த அளவுக்கு தெளிவான வண்டி கிடைக்காது. ஒரு சூப்பரான வண்டி அண்ணனுக்கு எடுத்து கொடுத்துட்டோம். அடுத்த வண்டி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். புதுசாக பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்துன்னு இருக்கும். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸ் அலங்கார் பேக்கரி பக்கத்துலேயே பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு நீங்கள் வாங்க முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணலாம். நன்றி, வணக்கம்.